கரிகாலன். என்னுடைய கேள்வியினுடைய அடிநாதம் தானம் என்ற சொல். இன்றைக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தானம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்திய பொருளாதாரத்தை பற்றி தெரியாது, அடுத்தவர்களுடைய இதயத்தை பற்றி தெரியாது, தான் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றியும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான தொழில்தான் அந்த தமிழில் சொல்லப்போனால் தானம் எடுத்தல் என்பது அர்த்தம். ஒரு காலத்தில் உங்கள் பண்டிகை காலத்தில் நான்கு வயதில் தானம் பெற்றவர் இன்று ஹைதராபாத்தில் ஒரு பெரிய லட்சாதிபதி. ஆனால் இன்றைய தினம் கூட அவர் அந்த தொழிலை விடவில்லை. செய்யும் தொழிலே தெய்வமாக செய்து கொண்டிருக்கிறார்.
எந்த தொழிலில் விடலை?
அந்த தானம் கேட்ட தொழிலை விடவில்லை. இன்னும் அந்த அந்த நாளேட்டு அந்த வாராந்திர இதழை படித்து பார்க்கும் பொழுது அதில் தெரிந்தது, அவர் ஒரு ஐந்தாறு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியிருக்கிறார். என்ன வேலைவாய்ப்பு என்று கேட்காதீர்கள். தான் ஏற்கனவே நான்கு வயதில் செய்த அதே தொழிலை வேலைவாய்ப்பாக உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதை போல அது அதை போல பண்டிகை காலங்களில் மிகவும் சக்தி படைத்த உங்கள் மார்க்கத்தை தழுவியவர்கள் கூட உடலில் வலிமை இல்லாதவர்களுடன் சேர்ந்து அந்த தானத்தை கேட்க வரும் பொழுது செல்வ சீமான்கள் என நீங்கள் உங்கள் மறையில் சொல்லியதைப் போல அந்த பண்டிகை காலத்தில் தானம் செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் எல்லோருக்கும் தானம் வழங்குகிறீர்கள். நான் தழுவிய மதத்தில் தானம் எடுப்பவர்கள் என்றால் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயத்துக்கே தள்ளப்பட்டவர்கள். உங்களுடைய மார்க்கம் வலிமை படைத்த சக்தி படைத்த மனிதர்களுக்கு பண்டிகை காலத்தில் கொடுக்கும் தானத்தை ஏற்றுக்கொள்கிறதா?
ஐயா அவர்கள் கேட்கின்ற கேள்வி, பிச்சை எடுக்கலாமா? அதானே சுருக்கமாக சொல்கிறான் தான். உடலில் வலிமை பெற்றவர்கள் தானம் எடுக்கலாமா? அத்தகையோருக்கு தானம் கொடுக்கலாமா? ரெண்டு கேள்வி கேட்கிறார். பொருள் வசதி படைத்தவர்கள் தானம் கொடுக்க வேண்டும் என்பது அவர்கள் மீது விதிக்கப்பட்ட கடமை. உடல் வசதி உடையவர்கள் தானம் பிச்சை எடுக்கக்கூடாது என்பது அவர்கள் மீது விதிக்கப்பட்ட கடமை. அது ரெண்டுமே சொல்லியிருக்கு. முதலாவதாக, மனிதன் இந்த உலகத்திலே சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. சுயமரியாதையோடு வாழ வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உனக்கு நாணம் இல்லை என்றால் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள் என்று சொன்னார்.
ஒருத்தனுக்கு வெக்கம் இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, அவன் எதை வேணாலும் செய்யலாம், அவனுக்கு என்ன இருக்குது உலகத்தில்? ஒன்றுமே கிடையாது அவனுக்கு. அவர் சொல்வதைப் போல செய்து கொண்டே இருக்கலாம், எத்தனை பேர்ட்டையும் கேட்கலாம், நல்லா வசதி படைச்ச பிறகும் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். ஆக அவர்கள் நாணம் இல்லாதவர்கள். இறை நாணம் என்பதும் இறை நம்பிக்கையிலே ஒரு பகுதி என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். எந்த அளவுக்கு சொன்னால் என்று சொன்னால், மனிதன் எந்த அளவுக்கு வெக்கப்பட வேண்டும் என்று சொல்கிற போது, நீ குதிரையிலே ஏறிய பிறகு உன்னுடைய சாட்டை கீழே விழுந்து விடும் என்று சொன்னால் அதை அடுத்தவனிடத்திலே எடுத்து கேட்காதே, நீயே இறங்கி எடு என்று சொன்னார்கள். இதை விட என்னங்க சொல்லணும்? அது கூட கேவலன்றாங்க. உன்னா உன்னால் முடியும் இல்லை, இறங்கி எடுக்க முடியும் இல்லை, நீ எடு. பல பேர் பார்க்கலாம், உட்கார்ந்த இடத்துல வந்து அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டே இருப்பான் சில ஆளுங்க. உன்னால் முடியும் போது செய், முடியவில்லை என்றால் வேறு. ஆக சுயமரியாதையோடு ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. மனிதனுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு சேர்க்கின்ற விஷயங்களிலே ஒன்று இந்த பிச்சை எடுத்தல். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், வசதி படைத்த நிலையிலே பிச்சை எடுப்பவன் தனது கரங்களிலே நரக நெருப்பைத்தான் சுமந்து செல்கிறான். இல்லையா? அந்த பிச்சை எடுத்த பொருள் தவறான முறையிலே ஈட்டப்பட்ட பொருள். ஏமாத்துறது, மோசடி செய்கிறது எப்படி தவறோ அதே மாதிரியான தவறு தான் வசதி உள்ளவர்கள் பிச்சை எடுப்பது. இது ஒரு வகையான மோசடி தானே, இதுவும் மோசடி தான். உனக்கு உழைப்பதற்கான ஆற்றலை இறைவன் வழங்கியிருக்கிற போது, உனக்கு செல்வத்தை இறைவன் வழங்கியிருக்கிற போது நீ பிச்சை எடுப்பது என்றால் அந்த பொருள் நரக நெருப்பு. ஆ, நரகத்துக்கு தான் போவான்னு அர்த்தம். அதுக்கு வேற என்ன அர்த்தம்? அதான் அர்த்தம். உடல் வசதி படைத்தவர்களும் பொருள் வசதி படைத்தவர்களும் பிச்சை எடுப்பதிலிருந்து தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இது இஸ்லாத்திலே இது முழுமையாக தடை. எப்போ பிச்சை எடுக்கலாம் அதையும் கூட சொல்லியிருக்காங்க நபிகள் நாயகம் அவர்கள். எப்போ பிச்சை எடுக்கலாம்? முழுமை முழுமையான வறுமைக்குள்ளான நிலையில். அதை கூட சொல்றாங்க, மூணு பேர் சாட்சி சொல்லணுமா இவன் வறுமையாளன் என்று. மூணு பேர் சொல்லணும், இவன் வறுமைக்குட்பட்டவன் தான் என்று சொன்ன பிறகுதான் நீ உனக்கு பிச்சை எடுப்பதற்கான உரிமை வருகிறது என்று சொல்கிறார்கள். நீயா முடிவு செய்யறதில்லை, அதையும் கூட இன்னொரு ஆள் சொல்லணுங்கிறாங்க. அல்லது ஏதாவது எதிர்பாராத இழப்புகள் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஒரு தீ விபத்தோ அல்லது ஒரு இயற்கையினுடைய சீற்றத்திற்கு ஆளாகி ஏதோ விபத்து ஏற்பட்டிருக்க வேண்டும். அப்போது ஒன்றும் இல்லா, பணக்காரன் கூட ஒன்றும் இல்லாமல் ஆயிடுறான் இல்லையா? பூகம்பம் வந்தது குஜராத்தில் பார்த்தோம், பெரிய பணக்காரன்லாம் ஒரே நாளில் பிச்சைக்காரன் ஆயிட்டான். ஆக எதிர்பாராத இழப்புகள் அல்லது வறுமைக்குட்பட்டவர்கள் இவர்கள்தான் தானம் எடுக்கலாம் என்று இஸ்லாம் மிக தெளிவாக வலியுறுத்தியிருக்கிறது. உழைப்பிற்கு நபிகள் நாயகம் தந்திருக்கின்ற முக்கியத்துவத்தை பார்க்க வேண்டும். அவர்கள் சொன்னார்கள், தனது கரத்தால் உணை உழைத்து உண்ணும் உணவை விட சிறந்த உணவு எதுவும் இல்லை. தனது கரத்தால் உழைத்து உண்ணுகின்ற உண உணவை விட சிறந்த உணவு எதுவும் இல்லை. ஆக உழைச்சி சாப்பிடு, உழைக்காம சாப்பிடாத. அவர்கள் சொன்னார்கள், பிச்சை எடுப்பதை விட ஒரு கயிற்றையும் எடுத்துக்கொண்டு காட்டிற்கு சென்று விறகுகளை பொறுக்கி வந்து அதை விற்பது அதை விட மேலானது என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். பள்ளிவாயிலே உட்கார்ந்து கொண்டு ஒருவர் தொழுது கொண்டே இருக்கிறார், எந்த தொழிலுக்கும் போவதில்லை. நபிகள் நாயகம் கூப்பிட்டு கேட்டார்கள், இவருக்கு யார் யார் சாப்பாடு போடுறது அப்படின்னு. சொன்னார்கள், இவருடைய சகோதரர் தான் இவருக்கு சாப்பாடு போடுறாரு அப்படின்னா. இவரை விட அவரே சிறந்தவர் என்று சொன்னார்கள். ஆக வணக்க வழிபாட்டிலே ஈடுபடுவதற்காக கூட ஒருவன் உழைக்காமல் இருக்கக்கூடாது. நான் இறைவனுடைய பார்வையில் பாதையில் போகிறேன், ஆகவே நான் உழைக்கலை, இப்படி சொல்வதற்கு கூட இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. நீ வணங்கி கொண்டும் இருக்க வேண்டும், அதே சமயத்திலே உழைத்து கொண்டும் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. பெருமானாரிடத்திலே வந்து ஒருவர் தர்மம் கேட்டார். நபிகள் நாயகம் கேட்டாலும் உன்னிடத்துல என்னென்ன சாமான்லாம் இருக்குது கொண்டு வான்னாங்க. அவர் கொண்டு வந்து சாமான்லாம் கொண்டு வந்தார், அதையெல்லாம் ஏலம் போட்டு விற்றாங்க. விற்றுட்டு ஒரு பகுதியை உன்னுடைய செலவுக்காக நீ வைத்துக்கொள் என்று கொடுத்துவிட்டு எஞ்சிய பகுதிக்கு ஒரு கோடாலியை வாங்கி அவர்களே அதற்கு ஒரு பிடியையும் தயார் செய்து கொடுத்து போ விறகு வெட்டி பொழை என்று கொடுத்து விட்டார்கள். பிறகு கொஞ்ச நாள் கழித்து வந்தார். நான் இப்போது நபிகள் நாயகம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னார் அவர். இதுதான் இஸ்லாத்தினுடைய அணுகுமுறை. ஆனால் அதே சமயத்தில் உடல் வசதி பொருள் வசதி படைத்தவர்கள் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு நல்லா தெரியுது இவன்ட வசதி இருக்குன்னா அவனுக்கு கொடுக்க தேவையில்லை, இவன் நல்லா உழைக்கக்கூடியவன் தான் அல்லது இவன் நல்லா பொருள் வசதி படைத்தவன் தான் என்று தெரிந்தால் நான் அவனுக்கு தரமாட்டேன்னு சொல்லலாம். ஆனால் சில சமயங்களில் புரிந்து கொள்வது கஷ்டமாக இருக்கிறது. குர்ஆன்லேயே ஒரு வசனம் இருக்குது, சிலர் ஏழைகளாக இருப்பார்கள், ஆனால் அவருடைய முகத்தை பார்த்தால் அவர்கள் தன்னிறைவு பெற்றவர்களாக உங்களுக்கு தெரிவார்கள். அவங்களுடைய தோற்றம், அந்த அடக்கமான தோற்றத்தை வச்சு பிச்சைக்காரன் மாதிரி அவங்க தெரிய மாட்டாங்க. அவங்களுடைய மரியாதையின் காரணமாக ரொம்ப அடக்கமாக வாயை திறந்து கேட்க மாட்டாங்க அவங்க. அவர்களுக்குத்தான் நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள் என்று சொன்னார்கள். வாயை திறந்து கேட்காம இருக்கான் ஏழைகள், அவனுக்கு முன்னுரிமை கொடுங்க. அப்போ இது தெரிஞ்சுக்கிறது எப்படி? ஆக நம்ம ஏமாற்றி வாங்கிட்டு போனால் அதுக்கு நாம பொறுப்பில்லை. ஆனால் நல்லா தெரியுதே இவன் வசதி உள்ளவன் தான் சொன்னால் அவன் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவன் குதிரையிலே வந்து தர்மம் கேட்டாலும் கொடு என்று சொன்னார்கள். அது உன்னுடைய கடமை கொடுப்பது, உன்னுடைய கடமை கொடுப்பது, பிச்சை எடுக்காமல் இருப்பது அவனுடைய கடமை. ஆக இந்த ரெண்டு கடையிலே ஒரு சமநிலை காண வேண்டும், சமநிலை காண வேண்டும். ஆக உழைப்பதைத்தான் இஸ்லாம் பெருமிதம் ஊக்குவிக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், நான் ஒரு சமுதாயத்தை உருவாக்க விரும்புகிறேன். எப்படிப்பட்ட சமுதாயம் தெரியுமா? தர்மத்தை விநியோகம் செய்வதற்காக ஒருவர் தெருவிலே கூவிக்கொண்டு செல்வார், என்னிடத்திலே தர்மம் இருக்கிறது வாங்கிக்கொள் என்று. ஆனால் அதை வாங்குவதற்கு ஆட்களே இருக்க மாட்டார்கள். ஆக பிச்சை எடுக்கிறதுக்கோ ஆள் இருக்க மாட்டார்கள். ஆக வறுமையை முழுமையாக அழித்திருக்கின்ற ஒழித்திருக்கின்ற ஒரு சமுதாயத்தை நான் உருவாக்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். ஆக சமுதாயத்திலே சிலருக்கு புண்ணியம் கிடைக்கணுங்கிறதுக்காக பிச்சைக்கார கூட்டம் இருந்துகிட்டே இருக்குன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தர்மம் போடணும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கணும், அதுக்காக ஒரு பிச்சைக்கார கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் ஒருபோதும் சொன்னதில்லை.
ஆக வறுமையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. சுயமரியாதை உள்ள சமுதாயத்தை உழைப்பதற்கு இஸ்லாம் விரும்புகிறது. உழைக்கின்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இஸ்லாம் விரும்புகிறது. அதே சமயத்திலே ஈகை குணமுடைய சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் இஸ்லாம் விரும்புகிறது.